Welcome to Niru Prabha channel. இது வந்து நேந்திரம்பழம் நேந்திரம்பழம் வச்சு ஒரு சிம்பிளான டிஷ்ஷு செய்யலாம். சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி நேந்திரம்பழத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக வேணாம் கூட ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நான் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி பேனில் நல்லா நீங்கள் சுட்டு நெய் நல்லா ஊற்றி நல்லா சுட்டு எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இதை செய்யும்போது அப்படியே வீடே வந்து வாசம் அப்படி தூக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. இது பாருங்கள், இப்படி போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.